காவல்துறை சட்டத்துக்கு விரோதமா அமைதியான முறையில தரிசனம் செய்யக்கூடிய அபிராமியை வழிபடக்கூடியவர்களை கைது பண்ணுது. சிவபெருமானுக்கு அமைதியா இருங்க. சிவபெருமானுக்கு அமைதியா இருக்கு. பத்மகிரீஸ்வரர் அபிராமி தாய்க்கு அமைதியான முறையில பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரரை வழிபடுறதுக்காக இன்னைக்கு வேடச்சந்தூர் குங்கும காளியம்மன் கோயில் ஏற்பாடு இருந்தது. இந்த இந்து விரோத தமிழ்நாடு அரசாங்கம் கடந்த நான்கு நாட்களா பல்வேறு அடக்குமுறைகளை இந்த சிவபக்தர்கள் மேல, அபிராமி பக்தர்கள் மேல அடக்குமுறை ஏவுனாங்க. இன்னைக்கு குங்கும காளியம்மன் கோயில்ல வழிபாடு செய்யறதுக்காக பெண் பக்தர்கள் பல பேர் அங்க போயிருக்கிறாங்க. அத்துமீறி கோவிலுக்குள்ள நுழைஞ்சு அவங்களை இந்த காவல்துறை கைது பண்ணிருக்குது. நான் இங்கிருந்து இன்னைக்கு பத்மகிரீஸ்வரர் வழிபாட்டிற்காக போறக்காக வந்தேன். இங்க தடுத்து நிறுத்தி கைது பண்றாங்க. தமிழ்நாட்டுல இந்துக்கள் வழிபடுறதுக்கு கூட உரிமை இல்லை. கோயில்ல வழிபாடு கேட்டிருக்கிறோம் நாங்க. ரத யாத்திரை கேட்கல, ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கல, கோவிலிருந்து வழிபாடு பண்றதுக்கு அனுமதி கேட்கிறோம். அதுக்கு இவ்வளவு போலீஸ போட்டு குவிச்சு அடக்குமுறை ஏவறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் நிச்சயமாக தூக்கி எறியப்படும். நீங்க மோதுறது நீங்க மோதுறது ஏதோ பக்தர்களோட இல்ல, நீங்க அந்த அபிராமி தாயோட மோதி இருக்கிறீங்க, அழிந்து நாசமாக போவீர்கள். பாரத் மாதா கி, அபிராமி தாயிற்கு, பத்மகிரீஸ்வர நாதருக்கு, பத்மகிரி நாதர் நாதருக்கு, அபிராமி தாய்க்கு அடக்குவோம், அடக்குவோம், ஸ்டாலின் அரசை அடக்குவோம், அகற்றுவோம், அகற்றுவோம், ஸ்டாலின் அரசை அகற்றுவோம். இந்து விரோத ஸ்டாலின் அரசை, அபிராமி விரோத ஸ்டாலின் அரசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அகற்றுவோம். சூளுரை, சூளுரை, அபிராமி பக்தர்களின் சூளுரை, அகற்றுவோம், அகற்றுவோம், ஸ்டாலின் அரசை அகற்றுவோம். பாரத் மாதா கி! வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.